பிச்சை பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க.
உச்சியில விண்டெடுத்து பிச்சி பூ வச்சகிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா? வண்டியில மாடு கட்டி பாக கறந்து வச்சா, வண்டியில மாடு கட்டி பாக கறந்து வச்சா, பால் கறந்த போனதுன்னு சொன்னாங்க.
சொன்னவங்க வார்த்தையில குத்தமில்ல, ஆனா சத்தியமா இந்த மனம் ஒத்துக்கல. உச்சி பகிர்ந்தெடுத்து பிச்சி பூ வச்சகிளி
பச்சை மலை பக்கத்தில
மேயுதுன்னு சொன்னாங்க.
மேயுதுன்னு சொன்னதிலே நியாயம் என்ன கண்ணாத்தா?
உங்களுக்கு செங்கரும்பு பூவான பூங்கரும்பு,
உங்களுக்கு செங்கரும்பு பூங்கான பூங்கரும்பு,
செங்கரையா மச்சதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையில குத்தமில்ல,
அது
சத்தியம்
ஒத்துக்கல.
உச்சி வகுந்தெடுத்து
பிச்சு பூ வச்சகிளி
பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணா?
கண்ணாத்தா.
இப்ப எங்க வந்திருக்கு தெரியுமா?
ஆமா,
வெள்ளையம்மாவோட அரண்மனைக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா,
இன்ன வரைக்கும் இந்த வெள்ளச்சாமி வேலி தாண்டி பழக்கம் இல்லை.
ஆமா.
முதல்ல வேலியை தாண்ட போறேன்.
தாண்டுங்க.
அரண்மனை யாருமா? அரண்மனையில யாரு?
ஏறி வந்த திருடா நீ யாரடா கூறடா, ஏறி வந்த திருடா நீ யாரடா கூறடா, இத்தனை எட்டு காவல் மீறி எப்படி வந்தாயடா, இத்தனை எட்டு காவல் மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா, டா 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 யாரா நீ?
இரவு வந்தது நான் தாண்டி அங்கிலி மாடு கேளாடி,
வந்தது அந்தாடி மகிழ்வான கேளடி,
பகல் வந்த தேடி வந்து மங்கிலி மாடு கேளாடி, பகல் வந்த தேடி வந்து மங்கிலி மாடு கேளாடி. D D D D D D D D.
யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ பூந்த மாதிரி பூந்தது இல்லாம என்னையவே வாடி போடும் கேக்குறியே, உனக்கு உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு தெனாவட்டு இருந்தா என்னையவே வாடி போடுங்க.
ஆமா. ஆமா. இருந்தா கேப்ப.
யாரு முதல்ல எதுக்கு வந்த, ஏன் வந்த அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திருட்டு பையன் மாதிரி வந்த?
ஏமா நான் பாட்டுல வந்து சிவனே நினைக்கிறேன், உன்னை நான் ஏதாச்சும் பண்ணனா? நீதான் வந்தவொடனே வாடா போடா அவனே இவன் என்ன. உனக்கு எவ்வளவு தென்னாவிட்டு இருந்தா, எவ்வளவு கொழுப்பு இருந்தா, ஒரு ஆம்பளைன்னு மரியாதை கொடுக்காம வாடா போடான்ற பண்ணினு.
ஆமா. இருந்தா. ஆமா.
அப்படியா? இங்க பாருங்க, என் அரண்மனைக்குள்ள இத்தனை கட்டுக்காவலை மீறி திருட்டுத்தனமா யாரு வந்தாலும் இரவு நேரம் நடு சாமத்துல வந்தா
சரி
ஆமா.
எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் மனசுல பயம் இருந்தாலும் தைரியத்தோட வெளிக்காட்டிக்காம யாரா நீ எதுக்குடா வந்தாடே இந்த வர்றா ஏண்டா வந்த அப்படின்னு கேக்குறேன்னா
ஆமா.
சரி,
ஆமா.
அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க. ஒரு வயசு பொண்ணு தன்மானத்தை காப்பாத்திக்காக வேண்டி ஒரு பெண் கேப்பா, இது வாஸ்தவம் தான்.
கண்டிப்பா. கேப்பா. ஆமா.
ஆனா ஏன் அரண்மனைக்குள்ள வந்தது இல்லாம என்னையவே வாடி போடுங்க கேக்குறிய, உடம்பு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு உடம்புன்னு கேக்குறேன்.
எப்படி இருக்க? ஏமா ஒரு உரிமை இல்லாம நான் வாடி போடுன்னு கேட்பேனா? ஏதோ ஒரு உரிமையில உன்னைய வாடி போடுன்னு கேட்டிருப்பேன்.
உரிமை இல்லாமையா? எந்த உரிமையில என்னை வாடி போடுன்னு கேட்டீங்க?
ஏன் உன்னைய என் பொண்டாட்டின்னு நினைச்சுக்கிறேன், பொண்டாட்டிய நினைச்ச கூட நான் கேட்டிருப்பேன்.
பொண்டாட்டி நினைச்சுக்கிறியா? அப்ப வீட்டுல சொல்லிட்டு வந்தான்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, எனக்கு அண்ணன்மார்கள் 7 பேர் இருக்கிறாங்க.
என்னன்னு?
7 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்கவே,
ஆமா.
சரி.
வெட்டி 7 கூறா போட்டுருவாங்க. உடம்புல உசுறு இருக்கும், ஆனா ஒண்ணுக்கும் ஒண்ணுத்துக்கும் உதவாம பண்ணிருவாங்க.
ஆமா. பரவாயில்ல.
அவ்வளவு மோசமான ஆளுங்க எங்க அண்ணன்மார்கள்.
ஏமா உன் அண்ணன் தம்பி 7 பேர் வந்தாலும் சரி, இல்ல 7000 பேர் வந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆள் நான் கிடையாது.
அப்படியா?
வெள்ளச்சாமி உண்மையாலுமே சொல்றேன், இன்னைக்கு வந்திருக்கிற அண்ணன் தம்பி 7 பேரும் மோசமானவங்க நான் சொல்லிட்டேன். ஒண்ணு மொண்டி. ஆமா.
நான் ஆளானப்பட்ட ஆளே பார்த்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
இதெல்லாம் என்ன ஜுஜுபி?
இல்ல, இவர் இன்னைக்கு அண்ணன்மார்கள் வர வேணாம், இவர் என் கையில அடி வாங்கிடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நல்லா தெரியுது. இங்க
ஆமா.
சரி.
பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அண்ணன்மார்கள் வந்தாங்கன்னா வெட்டி 7 கூட போட்டுருவாங்க. அதனால நீங்க யார், நீங்க எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்தீங்க? ஒருவேளை திருடனா இருக்குமோன்னு நினைச்சேங்க ஆரம்பத்துல.
ஆமா. ஆமா.
திருடனா இருந்தா சத்தம் போட்டு கூப்பாடு போட்டோன்னு பயந்து ஓடி இருக்கணும்.
ஆமா. ஓடி இருக்கணும்.
இல்ல கையில வச்சிருக்க ஏதாவது வச்சு குத்தி இருக்கலாம், ஏதாவது பண்ணிருக்கலாம்.
ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கோம்.
அப்படி எதுவுமே பண்ணாம தைரியமா நின்று தைரியமா பேசுறாருன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்கேன்றது நல்லா புரியுது. ஆனா ஏன் எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல.
கண்டிப்பா. தெரியல.
உன்னைய தேடிதாம்மா வந்தேன், உன்னைய தேடிதான் வந்தேன்.
என்னைய தேடியா? என்னைய தேடுறது நீங்க யாருங்க?
இத்தனை வீடு இருக்குது, என்ன இதெல்லாம் விட்டு விட்டு உங்க வீட்டுக்கு வரணும்னு எனக்கு தலையெழுத்தா?
எதுக்கு வர்றீங்க?
உன்னைய பாக்குறதுக்கு தான் வந்தேன்.
இங்க பாருங்க, உங்களை நான் பார்த்ததே இல்லை. நானே ஆண் காற்று அடியாதபடி வளர்த்துட்டு வர்றாங்க.
ஆமா.
நான் ஆம்பளை பிள்ளைய இன்னைக்கு தான் பாக்குறேன்.
ஆமா.
எங்க அண்ணன்மார்களை தவிர வேற யாரும் இன்ன வரைக்கும் கண்ணார கூட பார்த்ததில்லை.
ஆமா. ஆமா.
சத்தியமா என்ன யாரும் இல்லையா?
அதனால உங்களை யாருன்னே தெரியலங்க. உங்க பேர் என்ன ஊர் என்னன்றதை தெல்ல தெளிவா சொல்லிட்டு இங்க பாருங்க, தெல்ல தெளிவா சொல்லிவிட்டு சீக்கிரமா அரண்மனையை விட்டு ஓடி போயிருங்க.
வெள்ளையம்மா
இல்லைன்னா உசுறு மிஞ்சாது பாத்துக்கோங்க.
வெள்ளையம்மா நல்லா நினைச்சுப்பாரு. 5 வயசு அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வருவேன். எந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வருகிறோம் அந்த வெள்ளமலை காட்டுக்கு நீ வெள்ளாடு ஓட்டி வருவாய். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நேசித்துக் கொண்டு மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வச்சு வாழ்ந்தாலும் உன் கூட செத்தாலும் ஒண்ணு சத்தியம் பண்ணி கொடுப்பீங்க. அதெல்லாம் மறந்துட்டேன். என்ன யாருன்னு கேட்கிற?
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல. நான் சின்னஞ்சிறு வயசுல இருந்தே எங்க அரண்மனையில தாங்க வளர்ந்துட்டு வர்றேன்.
சரி,
அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. உண்மையிலே உங்க பேர் என்ன ஊர் என்னன்றதை தெல்ல தெளிவா சொல்லுங்க, அதுக்கப்புறம் தெரியுதான்னு பார்க்கலாம்.
என்னை யாருன்னு கேட்கிற? அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
விவரமான வெள்ளையம்மா,
நீ விவரமான வெள்ளையம்மா,
நீ வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா,
நீ வெள்ளச்சாமி பார்த்ததுண்டு,
வீரக்கதை கேட்டதுண்டா,
இவன் வீரக்கதை கேட்டதுண்டா,
எனக்கு ஒரு வயமரப்பா,
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்,
அடி நம்மையவே சொல்லி வை,
அடி ஓங்கதைய சொல்லி வை,
அவன் புலியாக மாறிடுவான்,
இந்த பூலகத்தை ஆண்டிடுவா,
இந்த உலகத்தை ஆண்டிடுவான்.
கண்ணாட தேசத்தில கள்ள மூட பெற்றெடுத்த கணக்கு கூடி வெள்ளச்சாமி.
அடி ஈச்சங்கொட்டு மீச வச்சு வீரத்தைய நெஞ்சில் வச்சு வாரி புலி பிறந்தவண்டி மானத்துக்கு காலக்காரே மாலத்துக்கு காலக்காரே சிலம்பாட்டம் மாட்டம் மாறு ஓட்டக்காரண்டி சத்தியில கள்ளர் மேகம் பெற்றெடுத்த கலத்த கூடி
ஆமா ஆமா ஓஹோ ஆமா ஆமா. சாமி
இல்லையம்மா, உன் மேல எந்த வயசுல ஆச்சரியம் தெரியுமா? எப்படி தெரியுமா? அடி 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி,
அடி வெள்ள மலை காட்டுக்குள்ள பறி கொடுத்த நடி, என் மனச பறி கொடுத்த நடி.
நல்ல காட்டுக்குள்ள பறி கொடுத்த நடி, வெள்ளையம பறி கொடுத்த நடி,
அடி உன்ன நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டு நண்டி,
அடி ஒன்ன நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டு நண்டி,
அடி உன்ன நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டண்டி, மதுரை மார்க்கெட்டில எம் மனச பறி கொடுத்த நடி. அன்னாளந்த சக்தியில கல்லர் மகன் பெற்றெடுத்த கலந்த கூடி வெள்ளச்சாமி உயிர் உள்ளவரை என்னை விட்டு,
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
பிரிய மாட்டேன் என்று
நான் பிரிய மாட்டேன் என்று
எனக்கு சத்தியம் செஞ்சியடி.
மதுரை மீனாட்சி வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி அவகந்தா
உனக்கு இப்ப வந்ததம்மா,
உனக்கு இப்ப கூட வல்லை ஆடி. இப்ப கூட என்ன யாருன்னு கேட்கிறேன்.
சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும். எப்ப தெரியுமா?
முன்பே தெரியுமா?
எங்கள் ஊர் முத்தாலம்மன் கோவில் சாத்தரை திருவிழாவிற்காக சிலம்பாட்டம் ஆட வந்தீங்கல்ல, அப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
சரி,
இருந்தாலும் நீங்களே என் மேல பாசம் வச்சிருக்கீங்களா?
சரி,
எந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்கீங்க, நான் மறக்காம இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்த்தேங்க.
அந்த
இருந்தாலும் என் வெள்ளச்சாமியா இருந்தாலும் இன்னும் சிறு சந்தேகம் இருக்கு.
என்ன சந்தேகம்?
என்னன்னு தெரியுமா?
எப்படி?
சின்ன வயசுல அந்த மதுரைக்கடை வீதியில நான் ஆசைப்பட்டு கேட்ட அனைத்து பொருளும் என் வெள்ளச்சாமி அப்பவே எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
ஆமா ஆமா
சரி,
அது மாதிரி இப்பவும் நிறைய பொருள்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஆமா.
நீங்க பார்த்தா வீசின கை வெறும் கை மாதிரிலாம் வந்திருக்கீங்க. எனக்காக எதுக்குமே வாங்கிட்டு வரலையா?
ஏமா உனக்கு தேவையான பொன்பொருள்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன்.
அப்படியா?
உங்க வீட்டு சிவத்தை தாண்டி வரையில சிவத்துக்கு பின்னால வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
ம், அப்படியா?
உள்ளுக்குள்ள இருக்குது, வா எடுத்து தர்றேன்.
அப்படின்னா இருக்கட்டும். ஆனா என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு எனக்கு எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
சின்ன வயசுல உனக்கு வாங்கிட்டு வந்த பொன்பொருள்லாம் சொல்லிட்டேன்.
ம் ம்
நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறீல்ல?
வெள்ளச்சாமின்னு எனக்கு நல்லாவே புரியுதுங்க.
ஆமா, தேவையான பொன்பொருள் அனைத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
மாடு கடைசியா ஒண்ணு கேட்கும், இல்லைன்னா நீ உள்ள போயிரு.
என்ன? சரி. ஓ வண்ண மோகனத்துக்கு தாவல்லையம்மா, நான் வட்ட ஒட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஒரு வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வண்ண மோகே
ஆமா,
வண்ண மோகனத்துக்கு தாவல்லையம்மா, நான் வட்ட ஒட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வந்த முகத்துக்கு வெள்ளையம்மா, ஒரு வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா,
ஒரு காதோர தொங்கிடத்தா வெள்ளையம்மா, ஒரு கருகமணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா. காதோரம் காதோரம்.
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
வெள்ளையம்மா நான் பட்டு துண்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா ஒரு பட்டு துண்டம் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வாழைத்தண்டு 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 வாழைத்தண்டு
வாழைத்தண்டு வாழைத்தண்டு வாழைத்தண்டு
வாழைத்தண்டு கையெழுத்து வெள்ளையம்மா கைவளையல் வாங்கி வந்தே உள்ளவாமா.
வாழைத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, ஒரு கைவளையல் வாங்கி தந்தே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா நான் வாங்கி வந்தே வெள்ளையம்மா. உனக்கு சின்ன வயசுல வாங்கிட்டு வந்த பொன்பொருள்லாம் சொல்லிட்டேன்.
ஆமா.
சாப்பிடுறதுக்கா உள்ள வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். அச்சம் இருக்கு தானே, வீட்டுக்கு வா, உனக்கு தனியா சுட்டு கொடுத்து சொல்றேன்.
வெள்ளச்சாமி, எனக்கு சின்ன சிறு வயசுல வாங்கி கொடுத்த அனைத்து பொருளுமே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு என் வெள்ளச்சாமிக்கு நல்லாவே தெரியுமுங்க.
சரி,
அதனால அனைத்து பொருளுமே வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குதுங்க. வேற எதுவும் எனக்காக வேண்டாமுங்க.
இதெல்லாம் நீ சின்ன வயசா இருக்கும் பொழுது வாங்கிட்டு வந்தது.
ம்,
இப்ப நீ பெரிய பிள்ளை ஆயிட்டீல்ல, என்ன வாங்கிட்டு வந்தது தெரியுமா?
ஆமா. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நெஞ்சு கூலி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாலி கொண்டு வரி வெள்ளையம்மா.
நெஞ்சு கோழி பக்கத்திலே வெள்ளையம்மா, ஒரு மஞ்சத்தாலே தொங்குதேனோ வெள்ளையம்மா.
நெஞ்சு கூலி
நெஞ்சு கூலி
நெஞ்சு கூலி நெஞ்சு கூலி நெஞ்சு கூலி நெஞ்சு கூலி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாலி கொண்டு வரி வெள்ளையம்மா.
நெஞ்சு கோழி பக்கத்திலே வெள்ளையம்மா, ஒரு மஞ்சத்தாலே தொங்குதேனோ வெள்ளையம்மா.
என் கையார தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்துல கட்டு வாங்கி வெள்ளையம்மா.
உன் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்தில கட்டு வேண்டி வெள்ளையம்மா.
அப்படி இருந்துட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப நாள் சென்று இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கிறோம். என் மேல உனக்கு கொஞ்சமாச்சும் ஆசை இருக்குதா?
ஆமா
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? உங்க மேல பிரியம் இல்லாமையா?
சரி
நீங்க ஆம்பளை பட்டுன்னு வெளியில சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டீங்க.
நான் பொம்பளை பிள்ளை இல்லையா, சட்டுன்னு வெளியில சொல்லிட முடியுமாங்க?
அம்மா.
நின்று நிதானமா தானங்க சொல்ல முடியும். அதுக்காக உங்க மேல பாசம் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
சரி,
உங்க மேல அளவு கடந்த பாசம் இருக்குதுங்க.
ஆமா.
எப்படி தெரியுமா?
ஆசை வந்துச்சு. அடுத்த வேற என்ன?
ம்.
சரி, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உன் மேல எம்பிட்டு ஒரு பாசம்.
பச்சரிசி வச்சது போல வரிச செஞ்சு புட்டா செம்பரத்தி சொத்தது ஏண்டி மனச தெம்மாங்கு பாட்டு பாடுச்சு ராசா குங்கும பூத்து குலுங்கு ரோசா தெம்மாங்கு பாட்டு பாடுச்சு ராசா குங்கும பூத்து குலுங்கு ரோசா வாழக்குயிலே வாழக்கையிலே பாட்டு பாடுக்குயிலே ஒத்த வேற ஒத்த வேற ஒன்றுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே.
ஆஹா. ஆஹா, அப்படியே ஆமா, அப்படியே ஆமா ஆமா.
உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு எங்களைத்தான் கண்ணு விட்டா உள்ளுக்குடி ஏனோ பாசமொங்கும் உலகம் போதும் நான் ஒன்னா சேர்ந்தா போதும் போதும். உலகம் போதும் நான் ஒன்னா சேர்ந்தா போதும் போதும். காலம் இருக்கு நல்ல வேலை இருக்கு, தாலி முடிக்க உன்னைய நீ கண்ணு வச்சு கொண்டு விடாம சொல்லி வச்சு அவளை பாடும் வாரேனே மாமன்னானே, வாடாத குருத்தே மானே, வாரேனே மாமன்னானே.
இல்லையம்மா, என் மேல எம்பட்டு ஒரு பாசம் வச்சிருந்தாங்க.
ஆமா,
உன் மேல எம்பட்டு ஒரு பாசம் வச்சிருந்தா தெரியுமா?
எப்படி
எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க?
அடிகள் நதி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
என்னடி
நதி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி.
5-6 ரூபாய்க்கு மணிமாலே உன் கழுத்துக்கு பொறுத்தவடி.
5-6 ரூபாய்க்கு மணிமாலே உங்க கழுத்துக்கு பொறுத்தபடி.
ஒரு மீனாட்சி பார்த்தாலும் உன் கண்ணுக்கு வருத்தமடி.
அத நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தபடி.
தட்டாமல் உன்னை நான் சிறையெடுப்பேன் என் மண்ணால நினைச்சுக்கடி.
ராவன் நான் உன்னை சிறையெடுப்பேன் ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே.
என் அத்தை நீ முத்த என் முத்தம்மா முத்தோடு முத்தம் தர.
பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. ஆமா ஆ ஏ ஏ அப்படி ஆமா ஆமா.
சலக்கு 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 சலக்கு.
அப்படி எம்பிட்டு மேல உன் பாசம் வச்சிருந்தாலும் இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா உங்க
அருமை.
அப்படியா?
அண்ணன் தம்பி 7 பேருமே வெட்டி கொண்டுருவாங்க.
உண்மைதாங்க.
அதனால உங்க அண்ணன் தம்பி 7 பேத்துக்கு தெரியாம கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு உருளைக்கு வந்துரு.
அதனால தெரியாம அப்படியா? என்னங்க அப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்க? உசுறு குசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு நான் எப்படிங்க உங்க கூட வர்றது?
என்னைய மனசார நேசிக்கிறீல்ல, என்னைய மனசார விரும்புறீல்ல, அப்போ உங்க ஐயப்பே உங்க அண்ணன் மேல விட்டுட்டு தான் வரணும்.
நேசிக்கிறேங்க. உண்மைனா அப்படிலாம் சொல்லாதீங்க. அண்ணன்மார்கள் என் மேல வச்சிருக்க பாசத்தை விட நானும் உங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சுட்டேன்.
வச்சிருக்கீல்ல,
அதனால நீங்க சொன்ன மாதிரியே அந்த கள்ளுக்கட்டு ஊரணி கருப்பாயி மண்டபம் அருகே இருக்கும் ஒத்த கல்லு பாலத்துக்கு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு
வந்துடுற.
ஆமா
தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன்.
மொத்த கணக்கு பார்த்து வந்துருவீல்ல?
ஆனா நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம
தண்ணி அடிச்சுட்டு படுக்க மாட்டேன்.
இருந்தாலும் எச்சரிக்கையா சொல்றேங்க, தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம அந்த ஒத்தக்கல்லு பாலத்திலே உட்காந்துருங்க.
சரி
உங்களை தேடி நான் ஓடோடி வந்துடுறேங்க.
வந்துருவீல்ல?
வந்துடுவேங்க.
எங்க சந்திக்கிறது தெரியுமா?
எங்க போகணும்?
அடி ஒத்த வாழத்தில ஊரடங்கு சாமத்தில, ஒத்த கண்ணு பாலத்தில ஊரடங்கு சாமத்தில, ஒண்டியாக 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 சந்திப்போமாடி ஏ வெள்ளையம்மா, ஒண்டியாக சந்திப்போமாடி.
ஒத்த கல்லு பாலத்தில ஊரடங்கு நேரத்தில, ஒத்த கல்லு பாலத்தில ஊரடங்கு நேரத்தில, ஒன்ன நம்பி வரமாட்டேன் பொய்யா, ஏ சாமி தோற என் மனசு மையாது பொய்யா.
ஏன் ஏன் வரமாட்டேன்? ஏன் வரமாட்டேன்? எதுக்கு வரமாட்டேன்?
பாருங்க, உசுறு குசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு வரதே பெரிய விஷயம்.
சரி
ஆமா ஆமா நம்பி
அதுலயும் உங்களை நம்பி, இந்த குடிகாரனை நம்பி ஒத்தக்கல்லு பாலத்துக்குள்ள ஒரு வயசு பொண்ணு கூப்பிட்டா தனியா போகலாமாங்க?
போக முடியுமா?
என்னதான் இருந்தாலும் சின்னஞ்சிறு வயசுல இருந்து அண்ணன்மார்கள் வளர்ந்துட்டு வர்றாங்க இல்லையா?
இருந்தாலும் ஆமா ஆமா
திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கன்னி பெண்ணு ஒரு கன்னி பையனோட தனிமையில சந்திக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம்ங்க.
சரி
அது ஒத்தக்கல்லு பாலம் ரொம்ப சின்ன இடம், ரொம்ப குறுகலான இடம். அந்த இடத்துக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது எனக்கு ஒண்ணும் பிடிக்கலங்க.
சரி.
அது
உடம்பு மேல ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டேருப்பேன். உடம்பு மேல ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டேருப்பேன். மனசு மேல மனசு மேல மனசு மேல ஆசை வச்சேண்டி ஏ வெள்ளையம்மா, மனசுறங்க மாட்டாயோ ஓடி.
மஞ்சத்தாலி தங்கி வேணா மடியில தான் வந்து விழுவேன். மஞ்சத்தாலி தம்பியே நான் மடியில தான் வந்து உசுரா நினைச்சிருக்கியா ஏ சாமி போல உன்னை விட்டா வேற யாரையா?
அடி கண்ணு பாலந்தேடி பழந்தேடி கண்ணே நாடிருவருண்டு வெள்ளையம்மா.
ஒத்தகல்லு பாலம் தேடி பாலம் தேடி நம்ம ஓடி போவோம் ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
அடி உதிர பனைய வச்சி பனைய வச்சி கண்ணே நாடிருவருண்டு வேறு வெள்ளையம்மா.
உயிர பணைய வச்சு பணைய வச்சு நம்ம ஓடி போவோம் ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
வெள்ளையம்மா, இந்த ஒத்தகண்ண பாலத்துல இருக்கிறதே யாரோ ஒருத்தன் பார்த்துட்ட. யாரு?
யாரு? உப்பு சட்டி தான் போற மாதிரி இருக்கு.
அவன் பார்த்து உங்க அண்ணன் தம்பி ஏழு பத்தி தான் சொல்லி உங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் நம்மளை வெட்ட வர்றதுக்குள்ள அவன் பெரிய பார்த்தாயா ஒத்தமொழி மேல உறங்கு நிற்கவை சங்கம் முதல் இரண்டவனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி ஆலயம்.
சொல்லி ஐயோ
அந்த பாண்டிமுனி ஆலயத்திற்கு சென்று இருவரும் அடக்கம் கேட்போமா?
பாண்டியமணி சென்று அடைக்கலம் கேட்போம். கேட்போம் சுவாமி. அடைக்கலம் கொடுத்தால் பார்ப்போம், இல்லை என்றால் அவர் காலடியிலே மாண்டு மடிந்து விடுவோம் சுவாமி.
அப்படி அகட்டவில்லையுமா?
உண்மைதான் சுவாமி.
பாண்டிமுனி கோவில் தேடி கோவில் தேடி கண்ணே நாடிடு இரண்டு பேரு வெள்ளையம்மா.
பாண்டிமுனி கோயில் தேடி கோயில் தேடி நாடி போவோம் ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
இதே பாண்டிமுனி ஆலயத்துக்கு வந்துட்டோம். அந்த பாண்டிமுனி ஐயாவை அழைத்து இருவரும் அடைக்கலம் கேட்போமா?
அடைக்கலம் கேட்போம் சுவாமி.
தயவு செய்து தூங்குறவங்கள எழுப்பிடுங்க.
வாருங்கள் போகலாம்.
பாண்டிமுனி ஐயா தீபத்தை சுத்தி ஆடி விடுவாரு, மேல போட்டு மிதிச்சு விடுவாரு. அப்படியே தயவு செய்து தூங்களை எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க, எந்திரிங்க எல்லாருமே.